ஒரு சதுரத்தின் பக்கம் 20% அதிகரிக்குது எனில் அதன் பரப்பு எத்தனை சதவீதம் அதிகரிக்கும்? 2019 TNPSC question. Options 20%, 40%, 25%, 44%. Okay, so question பக்கம் 20% அதிகரிக்கிறது அப்படின்னா பரப்பு எத்தனை சதவிகிதம் அதிகரிக்கும்? ஸோ பர்சன்ட்டில் அவன் கேட்கும்போது ரொம்ப டீப்பாக போய் ஃபார்முலா போட்டு டைம் வேஸ்ட்லாம் பண்ண வேணாம். சிம்பிள். இப்போ எவ்வளோ பர்சன்ட் கொடுத்துருக்காங்களோ அதே பர்சன்ட்டை கூட்டணும். இந்த கூட்டி வர ஆன்சரை அதே பர்சன்ட்டை மேலே 2 தடவை போட்டு கீழே 100 போட்டு வகுக்கணும். அவ்வளோதான். 0க்கு 0. Okay, so 40 plus 2 into 2 equal 40 plus 4 44. இந்த இது இங்கேயே முடிச்சிருக்கலாம். ஸோ இன்னும் கொஞ்சம் டீப்பாக உங்களுக்கு தெரியட்டுமேன்றதுக்காக 44 வரையும் கொண்டு வந்தேன். So percent 44%. Okay, so சதுரத்தின் பரப்பு பக்கம் வந்து 20% அதிகரிக்குதுன்னா அதோட பரப்பு எவ்வளோ பர்சன்ட் அதிகரிச்சுக்கும்? 44%. ஸோ எவ்வளோ கேட்டிருக்கானோ அதை 2 டைம்ஸ் ப்ளஸ் பண்ணணும், ப்ளஸ் 2 டைம்ஸ் பெருக்கி கீழே 100. ஃபார்முலாவில் வர வேண்டியதை நம்ம ஸ்ட்ரைட்டாக ஃபார்முலா எல்லாமே போட்டிருக்கோம். So answer 44%.